நாட்ட தெவன்சரநாய் முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த இரவு வணக்கம் அதிகமாக நண்பர்கள் கேட்டிருந்தார்கள் அம்மாவுக்கு எப்படி என்று குடாக்காய் அகலத்திப்பா அம்மாட்ட குகமது கேலம் கொஞ்ச நாட்களுக்கு முன் அம்மாவுக்கு சுகம் இல்லாமல் போனது சோதனைக்கு பிறகு தெரிய வந்தது அம்மாவுக்கு புற்றுநோய் என்று இரண்டு மாத மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலன் இல்லாமல் மீண்டும் வீட்டுக்கு அழைத்துச் செல்லுங்கள் முடிந்தவரை சுகமாக சந்தோஷமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று மருத்துவர்கள் கூறியது மூன்று நாட்களுக்கு முன் மருத்துவமனையிலிருந்து இருந்து என்னுடைய தாயார் அவர்களை வீட்டுக்கு கூட்டி கொண்டு வந்து இப்பொழுது வீட்டிலே வைத்து என்னால் முடிந்தவரைக்கும் பாதுகாத்துக் கொள்ளுகின்றேன் ங்கள எிடம்மந்து ஒரு உதவிக்காக இந்த இரவு நேரத்திலே வந்திருக்கின்றேன் முடிந்தால் அன்பு நண்பறகளை இதை பகிருந்து எனக்கு உதவி செய்யங்கள் இந்த நேரம்ம ஒருரு மகனாக நான் இந்த சமகத்திலே உதவி கேட்க்காவிட்டால் அம்மாவுக்காக மீண்டும் எதற்காக நான் உதவி கேட்க போகின்றேன் அம்මට மොකදි කිය ගොடக்கா ඇවා பின்த்தி அம்மாச போனா பசුව දனග ලැබனா அம்මට கேன்சரை கா කියලා මස දෙකක් රෝහලේ හිටියා මාසයක් ගාල්ලෙ කරපිටි කකැන් සෝස්පිට්ලි එකෙ හිටිය. නමුත් අමව සුව කරන්න බෑකිව්වා රෝගයේ පැතිරිල වැඩි නිසා දවස්තුනකට කලෙන්ටිකට් කපාගෙන ගෙදර එක් අං ආවා දැන් අම්මක් ගෙදර ඉඳලා. සුවසේ හට පුළුවන් විදිර සතුටින් බලාගන්නවා සමාජිීන් මා මේ වෙලාවේ මට උදව්වක් කිල්ලුවේ නැත්ත මමින් පස්සේ උදව්විල්ලන්න පුළුවන්කමක් නෑ ඒ නිසා මේක ෂයා කරලා උදව කරන්න අම්මට ගුදමාර්ගි වාලා වැසිකිලියන්න වෙනම පැක් එකක් තමයි දාලා තියෙන ඉතින් ඒ පැක් එක තමයි මේක මේක පැක් එකක් මේක තව එකක් එෙනවා බඩේ අලවන්න පලේට් එකක් ඒකයි මේකයි දෙකක් ගන්න ගියොත් තුන්දස් අටසීයක් වගේ වෙන දවස් චුනයි පාවිච්චි කරන්න පුළුවන් මේක රජයේ රෝහලොරනෑ පාමසයේ විතරයි තියෙන්නේ මේ වගේම තව කෑල්ලක් මේකට එනවා කෑලි දෙකක් පුළුවන් අය මට උදව් කරන්න මගේ එකකවුන් නම්බ එකමං උඩින් දාන්නම් ඔබට පුළුවන් මුදලක් මට ලබා දෙන්න එතකොට මට පාමසයකින් එක තැනැකි මට ගන්න පුළුවන් මේක තමයි ඇත්ත அன்பார்ந்த முகநூல் நண்பர்களே இந்த நேரத்திலே என் தாயாருக்காக சமூகத்திடம் உதவி கேட்கலாம் என்று நினைத்தேன் புற்றுநோய் காரணமாக அனுமதிக்கப்பட்டு புற்றுநோய் உடம்பு பூராக பரவியதால் மருத்துவமனையில் கூறினார்கள் மீண்டும் சிகிச்சை செய்ய முடியாது முடிந்தவரை வீட்டிலே கொண்டு வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் மலவாசல் வழியாக வந்த புற்றுநோய் மலவாசல் மூடப்பட்டு மலஸ்தலம் போவதற்காக வேறையாக ஒரு பாதை செய்யப்பட்டு அந்த இடத்துக்கு இந்த பக்கெட் போட வேண்டும் இந்த பக்கெட்டும் இதுக்கு இன்னொன்று வருகின்றது ஒரு பிளேட் என்று சொல்லி அதை வயிற்றிலே ஒட்டி அதற்கு தான் இதை ஒட்ட வேண்டும் இது ஒரு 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 பக்கெட் வயிற்றுக்கு ஒட்டக்கூடிய பிளேட் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் இது நாளைக்கு இன்னும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வருகின்றது அவள் குறைந்தது இது ஒரு செட் வாங்குவதற்கு மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய் போகின்றது ஒரு செட் வாங்குவதற்கு மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய் போகின்றது என் தாய் உயிர் வரைக்கும் மலசலம் கழிப்பதற்கு வேறையாக பாதை செய்யப்பட்டிருக்கின்றது யூரின் போவதற்கு வேறையாக செய்யப்பட்டிருக்கின்றது கனவில் கூட நினைக்கவில்லை என் தாயார் அவர்களுக்கு இப்படியான ஒரு கடும் நோய் வரும் என்று என்ன செய்வது பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு நிச்சயமாக உண்டு ஒரு எழுத்துதான் வித்தியாசம் ஆகையால் அன்பார்ந்த முகநூல் உறவுகளே உங்களிடம் இந்த நேரத்தில் உதவி கேட்கின்றேன் இந்த லைவின் ஊடாக என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் தருகின்றேன் முடிந்தவர்கள் உங்களால் முடிந்தவரை ஒரு நூறு ரூபாயோ ஒரு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ உங்களால் முடிந்ததை அதற்கு எனக்கு தந்து உதவுங்கள் காரணம் இந்த சமூகத்திலே மாபெரும் சேவை செய்வதற்கு என்னை இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்த தாய்க்காக மட்டுமே கேட்கின்றேன் வேற ஒன்றுக்காகவும் இல்லை சத்தாவந்த பின்வத்னி ට කැන්සර එකක් රෝගය පැතුරුුණාශරීර පුරාම ගුදමාර්ගයේ වහලා වෙන ගුද මාර්ගයක් හදල තියන්නේ ඉති ඒ ගොදමාර්ගයට මේ පැක් එක දාන්න ඕන මේකයි මේකට තාව එකක් එනවා මෙතනින් අලවන්නඒ ජෝඩුවක් ගන්න පාමසින් රුපියල් මංහිතන්නේ ඇතුන් දස් අටසයක් තුන්දස් හස්සීයක් වගේ යනවා ඉති අපේ අම්ම ජීවිත කාල ඉන්නකම්ම මේ පවිච්චි කරන්න වෙනවා බොෝය හනවනන්නේ හාමුදුර කෙනෙකුට මුදල් අවශ්‍ය මොකටද. ධන දෙනවානන් සිවරක් දෙනවන මුදල් අවශ්‍ය මොකටද කියලා. කාදක්වත් ඒ මහන් දෙපා පින්වත්න්නේ. අම්මා කෙනෙක් තාත්ත කෙනෙක්න්න ස්වාමීන් වහන්සේ නමකටත් මුදල් අවශ්‍යයි එගොලු ලෙඩවුුණොත් එගොලුන්ට සාත්තු කරන්න. ඉති මාව මේ වර්තමාන සමාජි දෙමලෙන් සිංහලෙන් ධර්ම දේශනා කරලා මෙරටේ මිනිසුන්ගේ හිෙත් නිවන්න. අප සමාජි සේවය කරන්න පුළුවන් වනේ මගේ අම්මන් නිසා. ඉතිං එ නිසා මං සමාජයේ බලාපොරොත්තු වෙන එක පැකට්ටක් කරි මට ගන්න පුළුවන් විදට කවුරුවරි උදව් කරන්න මේ සයා කරලා තව දව් මට අරන්දන්න. අන් බරද මොහනු ර කල ඉද නාටිල ධි මහ තමුල් පේසු මුරුගහල එකනක වරනෙරත්තුල වරද විහල සේදකටි. පුටටු නොයාල් පාධිකපට கடும் வேதனைக்கு என் தாய்க்கு வாழ்நாள் பூராக அவர் வாழும் வரை கூடிய குறுகிய காலம் மட்டுமே அவர் வாழ்வார் என்று சொல்லியிருக்கின்றார்கள் அதற்காக மலசலம் போவதற்கு மலம் கழிப்பதற்கு இந்த பக்கெட் போட வேண்டும் ஒரு பக்கெட் மூவாயிரத்தி எட்நூறு ரூபா இல்ல ரூபா மாதிரி வரும் இரண்டு நாளைக்கு ஒன்று தேவை என்ன செய்வது அதுதான் நான் பார்த்தேன் என்னுடைய என் சமூகத்திடம் என் நாட்டு மக்களிடம் ஏதாவது உதவி கேட்டு பார்ப்போம் என்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட என் தாயவர்களை இன்று வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வந்துவிட்டோம் கடுமையான வேதனைகளை அனுபவிக்கின்றார் கடும் துன்பம் கண்ணீர் நித்திரை போவதற்கு மாத்திரை கொடுக்க வேண்டும் வேதனைக்கும் மாத்திரை கொடுக்க வேண்டும் அதை தாண்டி பெருசாக ஒன்றும் செய்ய முடியாது சத்தாவந்த பின்பாத்னி பிலிக்காரோகை අත්තරං අම්මට පිල්කා රෝහයක් වැළඳනා ගාල්ය කරබේට කැන්සෝස්පිට්ලක මසයක් හිටියන වොයිදිවලු පැතිරිලා වැඩි මකුත් කරගන්න බෑ කියලා අපි ඩස්ටා් කර දැ ෙදරට එක්කං ඇවෙලා මට පුුවන් විදිටම බලාගන්න. ශ්‍රි ලංකා දDPේ සියල දෙනාගේ මේ හිත් නිවෙන්න දට මේ දේශනා කරන්න දෙම ාාව සිංහල බාසායෙන් දේශනා කරන්න මව ලෝකෙට. යාද කරපුමගේ රත්තරන්ම්ම වෙනුවේ මේ වෙලාවේ සමාජයේ ගේ හැම කල්්‍යාන මිත්‍රයෙගින්ම උදවක් බලාාපොරොත්තු වෙනවා. මං උඩ එකවු නම්බරක් දානවා පුළුවන් අයෂය කරලා රුපියල් දහක් වූ පන්සීයක්කෝරපියල් සීයක් වෝමට උදව් කරන්නේ ඒ ඇයි මේක පැකැට්ට එකක් තුන්සා සටසියයක් විිතර වෙනවා. අම්මට ටෝයිලට් යන්න මේ පැක් එක තමයි බඩේ අලවන්ඩ තියෙන ගුදමාර්ග කපලා ගුදමාර්ග වෙනම. ද මාගයක් හදලා තියන මේ එක දාන්ද වෙනවා එක දවස් දෙහකට එකක් දාණ්ඩ වෙනවා තුවාලට බෙදදාන නිසා ඒ නිසා තමන්ගේ අම්මට කරනවා කියලා හිතාගැන මට උදව් කරන්න ඔබට නීරෝගි සම්පත්න ලැබෙයි කියලාමං හිතනවා ඉදිමං හිතුවෙන අම්මට මෙවැනි රෝගයක් එඒ කියලා මොනෝ කරන්නද පෙරරපු අකුස ලේකට අම්මට වැනි රෝගයක් වෙලඳනා හැම දෙෙනගින් පොඩි උදව්වක් බලා පුොරොත්තු වෙනවා අන්බාර්ධ ග්‍රග කරලේ எந்த பிறவியில் என் தாய் என்ன பாவம் செய்தார்களோ இந்த பிறவியில் கடும் நோய் வந்துவிட்டது ஆனால் இந்த பிறவில் எனக்கு தெரிந்து என் தாய் எந்த பாவமும் செய்யவில்லை சண்டை போட்டது பொறாமை போட்டி இதுகள் எதுவுமே கிடையாது ஒரு ரூபாய் கூட ஒழித்து வைத்து வாழ்ந்ததே கிடையாது ஒரு ஒரு ரூபாய் கூட ஒழித்து வைத்து அவர் வாழ்ந்தது கிடையாது எல்லாம் எமக்காக செலவழித்தார்கள் இந்த நாட்டிலே மக்களின் மனதியை அமைதிப்படுத்தி மதம் கடந்து மனிதனாக வாழ வைப்பதற்கு போதனைகள் செய்வதற்கு என்னை உருவாக்கியது என் தாய் அந்த தாய்க்காக ஒரு உதவி முடிந்தவர்கள் செய்யுங்கள் இது ஐயா இது ஒன்று எவ்வளவு இது ஒன்று இந்த ஒன் இது ஒன்று ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இதற்கு ஒட்டுவதற்கு இன்னொரு பிளேட் ஒன்று வருகின்றது ஸ்டிக்கர் போல் அதை வயிற்றிலே ஒட்ட வேண்டும் அது ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வருகின்றது அப்போ நான் நினைக்கின்றேன் இது ஒரு ஜோடு பார்மசியிலே எடுக்கலாம் மூவாயிரத்து ஏழ்நூறுவா மாதிரி வரும் மூவாயிரத்து எழுநூறு எட்நூறுவா மாதிரி வரும் மேலே என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தருகின்றேன் அதற்கு உங்களால் முடிந்த பணத்தை கொடுத்தீங்கனா எனால் நான் ஒரே இடத்தில் எனக்கு அவர்களிடம் ஆர்டர் செய்து அவர்களிடத்திலே ஒரே பார்மசியில் என்னால் எடுத்துக்கொள்ள முடியும் இல்லை என்றால் ஒவ்வொருத்தர் வாங்கி அனுப்பினால் அவர் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும் அதை பாவிக்க முடியாமல் போய்விடும் அதற்காக தான் நான் யோசித்தேன் உங்களிடத்தில் தெரிவித்து முடிந்தவரை கிடைக்கும் பணத்திலே இந்த பக்கெட்களை வாங்கி வைத்துக்கொள்ள வேண்டும் வீட்டிலே வைத்தபடி சேலை கொடுக்க வேண்டும் புண் காய்வதற்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட வேண்டும் இரண்டு மாதம் நான் எந்த சமூக சேவைக்கும் போகவில்லை அம்மாவோடு பயணிக்கின்றேன் முகநூலூடாக நான் நிறைய காணொளிகளை விட்டிருந்தேன் போட்டோஸ்கள் போட்டிருந்தேன் பார்ப்பதற்கு உங்களுடைய தாய்க்கு செய்வது போல் நினைத்து உதவி செய்யுங்கள் புண்ணியமாக போகும் பிறப்பு என்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கின்றது ஆனால் எந்த தாய்க்கும் இப்படியான ஒரு நோயோ இவ்வளவு கஷ்டத்தையும் வேதனையும் துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது கூடாது அதை பார்க்கக்கூடிய சக்தி எந்த குழந்தைகளுக்கும் பார்க்கக்கூடிய நிலைமை வரக்கூடாது என்றுதான் என்னுடைய பிரார்த்தனை என்ன செய்வது வந்தவர்களெல்லாம் வாழ்ந்துவிட்டால் வரவேண்டியவர்களுக்கு இந்த உலகத்தின் இடம் காணாது வந்தவர்களெல்லாம் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகத்தான் வேண்டும் ஆனால் குறுகிய காலத்தில் தன் பிள்ளைகளுக்கு முன்னே தன் தாய்க்கு இப்படியான ஒரு கடும் நோய் வரும்போது அது கவலை நிச்சயமாக சில இடங்களில் சில சில இடங்களில் ஒவ்வொரு விலைகள் அதுகள் ஆகையால் நான் ஒரு இடத்தில் பேசியிருக்கின்றேன் அதே இடத்தில் எடுக்க முடியுமாக இருந்தால் அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும் பாவிப்பதற்கும் சரியாக இருக்கும் நான் தான் ஒவ்வொரு நாளும் அம்மாவுடைய புண்ணுக்கு மருந்து போட்டு இந்த பக்கட் மாற்ற வேண்டும் இதை விட வேற சேவை இல்லை இந்த நாட்களில் எனக்கு முடிந்தவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள் முடிந்தவர்கள் தன்னால் கிடைத்த பண உதவியை செய்யுங்கள் என் வாழ்க்கையில் உயிர் உள்ளவரை என் தாய்க்கு உதவி செய்தவர்களை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு மதம் கிடந்து மனிதனாக வாழுவோம் புதிதாக நாட்டிற்கு ஒரு ஜனாதிபதி வந்திருக்கின்றார் இதுகளை பற்றி பேசுவதற்கு கூட எனக்கு நேரம் இல்லை நாட்களும் இல்லை யோசிக்கக்கூடிய தன்மையும் இல்லை காரணம் என்னை பெற்றெடுத்த தாய்க்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவர் வாழும் போது இறந்த பிறகு நம்ம கொண்டும் செய்ய இலாது வாழும்போது என் தாயை கஷ்டமில்லாமல் பார்த்து வேண்டும் உங்களுடைய உதவிகளோடு சேர்த்து உங்கள் உதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன் முடிந்தவரை பகிர்ந்து உதவி செய்யுங்கள் இலங்கையிலும் மட்டும் சரி உலக நாடுகளிலே நிறைய உறவுகள் உதவி செய்ய காத்திருப்பார்கள் அவர்களுக்கு எப்படி உதவி செய்வது என்று தெரியாமல் இருக்கலாம் ஆகையால் ராகுலத்தேரருடைய தாயாருக்கு செய்யும் உதவி உங்களுடைய தாய்க்கு என்று நினைத்து செய்யுங்கள் இதை தாண்டி என்னிடம் வேறொன்றும் செல்ல முடியாது ஒரு நோயாளிக்கு செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு நோயில்லாத வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு மதம் கடந்து மனிதனாக வாழுவோம் ஒவ்வொரு நிமிடமும் புன்னகையோடு வாழுவோம் யாருக்கு எந்த நொடி எந்த நோய் வரும் யாருக்கு எந்த நேரம் என்ன வரும் என்ன நடக்கும் என்று தெரியாது அதுவரைக்கும் வரைக்கும் பாவங்களில் இருந்து விடுபட்டு புண்ணியங்களை மட்டும் செய்து நாங்கள் பயணிப்போம் என்பதை கூறி என் முகநூல் உருவ உறவுகளிடம் உதவியை கேட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன் நிறைய பேச வேண்டும் ஆனால் இப்பொழுது நிறைய பேசக்கூடிய நேரமும் கிடையாது நேரம் அதிகமாக போய்விட்டது உங்களிடம் ஒரு உதவியை மட்டும் எதிர்பார்க்கின்றேன் உபகிம்மா உதவா சேலுதினார்த்த தெருவன் சரணை அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு இதற்கு முன் உதவி செய்த நண்பர்களுக்கும் இனிமேல் உதவி செய்ய போகும் எல்லா உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கெல்லாம் என்றொரு நாள் நன்றிக்கடனாக இருப்போம் நாளை பிறக்கும் குழந்தைக்கு நல்லதோர் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு சமூக சேவையை தொடருவோம் என்று கூறி முடிந்தவரை இதை பகிர்ந்து உதவி செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்